அதே டான்ஸ் இப்ப போட்டு காமிக்கணும்.
போடு. என்ன என்னடி என்னடி
நான் எப்படி எப்படி போடுறேனோ அதே மாதிரி நீ போடணும். ஏய், நான் பாவாடை தூக்கிட்டேன்னு வச்சுக்க.
ஒரு கேள்வி கொத்தமுட்டான்.
பாத்து.
என்ன நீ போ, என்னகிட்ட இருக்கு போ.
அதே மாதிரி போடணும்.
அப்படியா?
ஆமா, இப்ப நான் போட்ட மாதிரியே போடணும்.
அப்படித்தானே?
நின்னு போச்சு, நின்னு போச்சு.
என்னடா இப்ப என்ன கொடுத்த?
நான் வலிப்பு இருக்குதுன்னு நான் வர போச்சு.
இது டான்ஸ்டா, கலப்பு டான்ஸ்.
அட
நான் பச்சை கிளி வாட மாட்டேன், நான் பச்சை கிளி வாழ்ந்து இருப்பேன்.
போடுறா.
ஏய், இப்ப போட்டது தான் டான்ஸா?
ஏச்சே
இப்ப நீ போட்டது டான்ஸான்னு கேட்டேன்.
கடவுளே டான்ஸ்.
இன்னொரு தரம் போட்டு
நான் நீ எப்படி டான்ஸ் போடுறப்ப?
ஏமா
இருடா.
எப்படி
ஏய் நீ பாருங்க தெரிஞ்ச எங்க அம்மா வந்து நெஞ்ச தெரிஞ்சுது.
அத ஆள் சொல்றா.
ஏய் ஏய்
பண்ண புத்த கொஞ்சம் பண்ண புத்த
யாரா?
இதனாலதான் இங்க உட்கார எனக்கு பல வேலை இருக்கும், அங்க வருவேன்.
காத்தாடி பட்டுடும்.
சொன்ன வெக்கம்.
டேய், அந்த அண்ணன் அந்த அண்ணன் கரகாட்டம்
ஏன் ஒரு பெரிய மனுஷன் நீ போய அந்த என்ன இங்க இதா வச்சுக்கிறேன். உன்னை சொல்லி குத்தமில்ல, என்ன கட்டுன நக்கி சரி.
யாரு உன் கணவர்? யாரு உன் கணவர்? யாரு இங்க வந்திருக்கிறாங்களா? இங்க வந்திருக்கிறாங்களா? ஏன் எட்டி என்னடி ஆச்சு? உன் கணவர் என்ன ஆச்சு?
மாரியகோளுக்கு ஆட்ட ஆடும் போது இருந்தான். கடையை பூட்டி விட்டு ஓடிவிட்ட கேரளாவுக்கு.
கேரளாவுக்கு இப்ப யார வச்சிருக்கிற?
அவன் போனதுக்கு அப்புறம் சரஸ்வதி செத்தன்னைக்கு ஒருத்தன் பிடிச்ச
யாரு ஆளு?
சின்ன வயசாது.
இளம் வயசு தானே?
ஐயோ எம்ஜிஆர் மாரி நடப்பான்.
அம்மா, அவரை நான் பார்க்கணும்டி. நல்லா அழகா இருப்பாரா? நல்லா கலரா இருப்பாரா? அவரை நான் இப்ப பார்க்கணும்.
சாமி சாமி சின்ன வயசு
இவர்தான் உன் கணவரா?
சின்ன வயசாகுமா என் வீட்டுக்காரர் தான்.
அப்படியா? சரி,
அவர் தான் எங்க ஹஸ்பண்ட்.
உங்க வீட்டுக்கார் பேர் என்னடி?
ஆ
கணவர் பேர் என்ன?
அவர் பேரு நல்ல அழகான பேர். அந்த பேரு சொன்ன ஒரு சான்றைக்கு சக்காலத்துக்கு தெரியல. அந்த பள்ளிக்கூடத்துக்கு அங்க மேற்கு வடக்கு இருந்து வந்த பாரு, போலீஸ் கோட்டத்துல இருந்து சிறும்பார் போற ரோடு வரைக்கும் போயக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, வர வழியில. ம் ம்
அவ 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 எதுல ஓயக்குன்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சொந்த பேர் இல்ல அதானா? ஆ
அவனை கோ இங்க பாக்கு வாக்க வந்த பாக்கு வாங்க வந்தா எல்லாம் குந்திருந்தாங்க.
ஆ ம்
தெரியுமா இன்னும் ஆறு வரணும்னு என் சின்ன மாமியார் ராணி சொன்னான்.
ம் ஆ மாமியார் என்ன சொன்னாங்க?
போத்துச்சு
ஆ
ராணி ராணி நான் தெரியாது, போத்துச்சுன்னா தெரியும். அது செரும்பாரு போத்துச்சுன்னா எல்லாத்துக்கும் தெரியாது. அவர்தான் சொன்னான், ஆறு வந்தாலும் வரலனாலும் குழக்கு வந்தா தான் பால் கொடுக்கணும்.
ஆ என் வாங்கி தந்தவள, என் வயில கடந்தவள, என் ரோட்டு கட்டில கடந்தவள, என்
கேவலம் அந்த பிள்ளை இந்த பிள்ளை அவுத்து விட்டு
தேவடியா அவ கொண்டே பைத்தியா குரு சூத்தாட்டம் கட்டிக்கிட்டு வந்துட்டா.
அம்மா, இந்த தமிழ்நாட்டுல ஒண்ணு மிச்ச முடியாது.
ஏய்,
அதெல்லாம் அவுத்து விட்டு அடிக்கிறாங்க.
என்ன ஜோலி, பல்ல தட்டிடுவேன். என் வாங்கி தந்தவள, என் வயில கடந்தவள, என் ரோட்டு மூஞ்சி மொகர கட்டி பாரு, மூளை வச்சுட்டு தோரம் கட்டி போடு. ஏச்சே, அட்ராச்சு இருப்பாள அட்ராச்சு, அதை அடிச்சுக்கிட்டாலே தான் மெட்ராசு.
ஆமாம்மா.
சிம்ம மந்திரி கோட்டை என் சிமிக்கி ரெண்டு ஓட்டை
என் புள்ள வருது புள்ள வருது புள்ளைய புடினாலாம், எனக்கு புள்ள வருது எண்ணித்த புடினாலாம்.
பத்தினி பத்தினி பஞ்சாங்கத்துல இருந்து தான்.
உம் யார் சொன்னா?
இது யாரு சொன்னா? பிரசாந்த் மாமியார் சொன்னா.
எப்படி
முன்னாள் கோயில் தர்மகர்த்த பிரசாந்த் தெரியுமா?
ஆ ஆ உனக்கு அர்த்தமாவன்.
எங்க அத்தை மாவன், எங்க சொந்த அத்தை மாவன்.
ஆ ம்
ஆட்டோ ஓட்டுற தம்பி பொழுது வரைக்கும் ஆட்டோ ஓடுவோம், ராமடி குடிப்போம், பொழுது வரைக்கும். எங்க அத்தை மாவன் சொன்னான், அவங்க மாமியை எழுவு கட்டிட்டு வெளியே வந்துட்டான்.
எப்படி?
ஒரு வார்த்தை சொன்னான், பத்தினி பத்தினி பஞ்சாங்கம் சொல்லிட்டான், காலையில நீ பத்து பேர்த்த போகணும்னு சாதகம் சொல்லிட்டான்.
ம் ம் ஓ மங்கம்மா மங்கம்மா மழை எங்க போய் தின்னாலாம்? அது மப்பு கண்ட இடம்லாம் திட்டு திட்டா போய் தின்னாலாம்.
ஒரு வார்த்தை சொன்னான் மணியாரு ஓயாத அடிச்சான் தலாரி.
ம் தின்னுபிட்டு கிடக்கத்தான் எஞ்சால, அதை ஈத்துக்கிட்டாலே தான் இந்த தச்சால.
ஓக்கியம் உலையில நண்டு உன் வலையில.
ஏண்டி?
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு உள்ள போட்டா டாப்பா.
ஆ என்ன நான் விட்ட வேலைக்கு ஊத்துன தண்ணி, ஏய் நான் விட்ட வேலைக்கு ஊத்துன தண்ணிக்கு தான் நீ ஆளா இருக்கணும். நீ எங்க வீட்டு வேலைக்கார நாயி, கூலிக்கார நாயி, வாங்கி தந்த நாயி, வயில கிடந்த நாயி, புறம்போக்குல கொட்டா போட்டுக்கிட்டு கிடந்த நாய்.
புளியமரத்துல குரங்கு ஓட்டுன நாய்.
யாரு
அதான் யாரோ பாசத்துல ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களாம்.
அது யாரோ தெரியல. சரி தாஜம்மா, சரி போகும்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன ஜோலி?
எந்த கோயில்?
டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
அந்த ஊசி போடும்போது நிப்பான் போட்டு வந்துருவான்.
உனக்கு என்ன நடந்துச்சு?
மணிட்டு ஆயில்மெண்ட் கொடுத்து தேய்ச்சி விடுனாரு.
பொண்ணு அங்க ஹாஸ்பிட்டல்லையே நல்ல விவரமா கேட்க வேண்டியதானே.
எப்படி தேய்க்கணும் கேட்ட கேட்ட நுனியில இருந்து அடி வரைக்கும் தேய்க்கலாம்.
என்ன சொன்னாங்க?
ரெண்டால கட்ட மறந்து போகுது.
ம்
அடியில இருந்து பிடிச்சி நுனி வரைக்கும் தேய்ச்சேன்.
ம்
சுத்தமா வெந்து போய் காத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, உங்க குடும்ப கதை வீட்டுல சரியா?
விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
ஆமா, எங்க இங்க தேவை கிடையாது. தொடங்கலாமா?
சொல்லுமா.
தள்ளு அப்படியே பாசம் ஓட்டுறாங்க.
அது என்ன,
யார் எங்க போனா? காலையில வீட்டுக்கு போயிடுவேன், வண்டியில போயிடுவேன்.
நீ வீட்டுக்கு போவ, நான் அம்மாவுக்கு மோசம் கொடுத்துட்டு பிரியாணி சோறு எழுத்து
ம் இருக்கிற சொத்தெல்லாம் சாப்பாடுலாம் பேப்பர்ல எழுதி வச்சு கட்டிக்கிட்டு வீடு வந்து சேர்ந்துருவேன்.
நடந்தே
சரி, இங்கே இருந்துட்டு வா. நாளான்னைக்கு கூட வா, பரவாயில்ல.
ஒன்றும் தப்பு இல்லை.
சரி பாக்குவோம்.
எனக்கு சோத்துக்கா பஞ்சா
இங்க வா. நான் என்ன சொல்றேன், எங்க அம்மாவுக்காக நீ ஒரே ஒரு ஒப்ப இல்லைன்னு சொல்லுவியா?
சிங்கப்பூர் ஒப்பாரி
எட்டியா? அப்புறம்
அப்படியே கொமிட்டி ஒப்பாரி.
அக்கா அக்கா யாரும் தூங்காதீங்க. சாதி சிங்கப்பூர், சவுதி, மலேசியா, நாமெல்லாம் தமிழ்நாட்டு ஒப்பாரி சொல்லுவோம். அவரு அவெல்லாம் வெளிநாட்டு ஒப்பாரி. அப்படி எந்த நாடு?
அந்த அம்மா மருமகன் இருக்கிறாரு ராமச்சந்திரன், அவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு.
யாரு? ம் ஆ
நான் ஆறு மாசம் சுத்து பயணமா அப்படி சுத்துவேன்.
அங்க
மலேசியா, சிங்கப்பூர், சவுதி அரேபியா எல்லாம் சுத்துறேன்.
எல்லாம் வெளிநாட்டு ஒப்பாரி தான்.
அப்படியே எடுத்துக்கிட்டேன் முன்ன காட்டே நீங்க வைக்கணும்.
அப்படியா? அக்கா அக்கா யாரும் தூங்காதீங்க. தாதி எல்லாம் வெளிநாட்டு ஒப்பாரி தான் சொல்லுவோம், யாரும் தூங்கக்கூடாது. நான் கேட்கக்குள்ள சொல்லணும். சரி, நம்ம தெரிவிக்கலாமா?
சொல்லுமா ஓடியா.